பொதுவா ஒரு சிலர் வந்து காய்கறிகள் வந்து பிடிக்கும். ஆனா அது எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா வந்து இப்ப மேடம் சொல்லி இந்த போல வந்து இப்ப எனக்கு வீசிங் மாதிரி வருது சார், மூச்சு வாங்குது அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஓகே, அது பிடிச்சும் ஒரு சிலர் எடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து பிடிக்காம கூட வந்து சரி ஓகே உணவு சத்தா இருக்கும் நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து மருத்துவமாக வந்து எடுக்கலாம். ஆனா அது அதனுடைய சத்துக்கள்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து உபாதைகள் அப்படிங்கிறது வந்து வெளிப்படுத்தும். ஒரு சிலர் வந்து கத்திரிக்காய்க்கெல்லாம் கூட வந்து சொல்லுவாங்க, சார் கத்திரிக்காய் எடுத்தா வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வருது சார், அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் சூடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கத்திரிக்காயை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா அலர்ஜி எதுவும் இல்லை சார், நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தன்மைகளை பொதுவா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அறுசுவை அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் வந்து இருக்கும். நாம இங்க பாக்குறது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டு வெஜிடபிள்ஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பிராண சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயமும் அது வந்து எனி ஸ்பெசிபிக் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, இந்த வெஜிடபிள் மட்டும் தான் அங்க கிடையாது. இந்த பன்னிரெண்டு நாட்டு காய்கறி மருத்துவம்னு சொன்னாலும் சரி, அல்லது உலகத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான தாவர வகையிலிருந்து கிடைக்கக்கூடிய எந்த ஒரு உணவு சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே வந்து பிராணசக்தி அப்படிங்கிற தன்மை தான் நமக்கு ஒத்து போகக்கூடிய தன்மைக்கு வந்து மிக மிக முக்கியமான காரணம். அப்ப இதை நம்ம ஒட்டுமொத்தமா பன்னிரெண்டு வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிராணசக்தி அப்படிங்கிற ஒரு பிரைமரியான விஷயம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு காய்கறிகளிலும் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள். இன்னைக்கு நம்ம வந்து சயின்டிபிக்கலா பாக்குற மாதிரி வந்து மெடிக்கல் டெர்மினாலஜி பாக்குற மாதிரி வந்து இதுல வந்து இந்த விட்டமின்ஸ் இருக்கு சார், இவ்வளவு புரோட்டீன்ஸ் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை தாண்டியும் அது நம்முடைய சித்தர்கள் கூறியிருப்பது போலவோ அல்லது நம்முடைய நாட்டினுடைய பாரம்பரியத்தை போலவோ அல்லது தென் இந்தியாவை பொறுத்தவரையிலோ அல்லது தமிழகத்தை பொறுத்தவரையிலோ அந்தந்த மண்ணிற்கான வளம், அந்தந்த பாரம்பரிய முறைகள் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து உள்ளடக்கிய மற்றும் இன்றைய காலத்தினுடைய மாடர்ன் மெடிசன் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் ரெண்டையும் ஒரு சேர சேர்த்திருக்க மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விதமான தன்மைகள் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த நாட்டு காய்கறி மருத்துவம் அப்படிங்கிறத சிறப்பாக வேலை செய்வதற்கு காரணமாக இருக்கு. பொதுவாக பார்க்கும்போது அந்த பிராணசக்தி அப்படிங்கிறதும் இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது மாடர்ன் மெடிசன்ஸ் ரீதியாக பார்க்கக்கூடிய விஷயங்களும் பழமை சார்ந்த பாரம்பரியம் சார்ந்த முறைகளுடைய அன்ற அன்றைய கால காலகட்டங்களுடைய பல்வேறு மருத்துவ ரீதியான விஷயங்களை ஒரு சேர ஒன்றிணைத்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பதனால மிக எளிமையான முறையில விரைவான தீர்வு அப்படிங்கிறது இந்த காய்கறி மருத்துவத்துல கிடைக்கும். சரி, இப்ப இதுல வந்து நம்ம எந்தெந்த காய்கறிகள் வந்து எந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு சிலருக்கு வந்து இப்ப எடுத்தா வந்து பிரச்சனை வருதுன்னு சொல்றீங்க இல்லையா, அது வந்து வேற என்னென்ன விஷயங்களோடலாம் வந்து தொடர்புல இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே போல நம்ம பொதுவா இந்த காய்கறிகள் ஒரு பர்டிகுலர் காய்கறி வந்து நம்ம உணவாகவும் அல்லது மருத்துவ முறையாக நான் எடுக்கிறேன் சார், அதை எடுக்கும் போது எனக்கு வந்து ஒரு பக்க விளைவுகள் மாதிரியும் அல்லது வேறு ஒரு விளைவுகள் வந்து நமக்கு தென்படுது அப்படின்னு சொன்னா, அந்த தீர்வுகளை கொடுப்பதற்கு பதிலாக வேற ஒரு நமக்கு பிரச்சனைகளையோ அல்லது வேற ஒரு உபாதைகளையோ வெளிப்படுத்துது அப்படின்னு சொன்னா, அங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய பிரத்யேகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அறுசுவை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நம்ம இந்த அறுசுவை மருத்துவத்தினுடைய அடிப்படை இலவச வகுப்புல சொல்லியிருப்போம். அப்ப நம்ம உணவுல வந்து நிறைய எடுக்கிறோம் சார். ஒரு மேங்கோல இருந்து ஒரு எனர்ஜி கிடைக்குது, ஒரு முந்திரியில இருந்து ஒரு எனர்ஜி கிடைக்குது, இல்ல ஆப்பிள்ல இருந்து நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குது. இப்போ ஒரு சில வெஜிடபிள், ஒரு சில ஃப்ரூட்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா, அதுல கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த கிலோ கேலரிஸ் அப்படிங்கிறது, அதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்திருக்கலாம். ஆனா அதனுடைய சுவைகளுடைய தன்மை அப்படிங்கிறது மாறி இருக்கலாம். இன்னொன்று, நமக்கு மாம்பழத்தில் கிடைக்கக்கூடிய சுவை அப்படிங்கிறதும் நமக்கு பனானால கிடைக்கக்கூடிய சுவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேறவா இருக்கும். ஒரே மாதிரியான சுவைகளா இருந்தாலுமே அது எந்த மாதிரியான வெஜிடபிள் அல்லது ஃப்ரூட்ஸ்ல இருந்து கிடைக்குது அப்படிங்கிற பொறுத்து அந்த மருத்துவ தன்மை அப்படிங்கிறது மாறி இருக்கலாம். அப்ப இதை வந்து நம்ம வெறும் மெடிக்கல் டெர்மினாலஜில இது எடுத்தா இவ்வளவு சக்தி கிடைக்குது, இதுல இருந்து நமக்கு வந்து இந்த கார்போஹைட்ரேட் கிடைக்குது, புரோட்டீன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம ஒரே விதமான விஷயங்கள் இருந்தாலும் அதுல இருந்து நம்ம எந்தெந்த வெஜிடபிள்ஸ் அந்த ஃப்ரூட்ஸ் வந்து கிடைக்குதுங்கிறத பொறுத்து அந்த புரோட்டீனோட தன்மைகள் உடலுக்கு எப்படி செட் ஆகணும் அப்படிங்கிறது மாறலாம். அது போல ஒரே மாதிரியான விஷயங்கள் இது கிடைச்சாலும் அது அந்தந்த எந்தெந்த விஷயங்கள் கிடைக்குது, எந்தெந்த விஷயங்கள் இது கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய சுவைகளை பொறுத்தும் நமக்கு உடலுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறத பொறுத்தும் நிறைய வந்து மாறும். இப்போ பொத்தம் பொதுவாக நமக்கு அறிவு ரீதியா மட்டும் இதுல இருந்து இந்த சக்தி மட்டும் தான் இருக்கு, இந்த சுவை மட்டும் தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்காம அதனுடைய எந்த தாவரத்துல இருந்து கிடைக்குது, எந்த மாதிரியான மண் வளம், எந்த மாதிரியான பூமியிலிருந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற பொறுத்துமே அதனுடைய தன்மைகள் ஒவ்வொருத்தருடைய உடல் வாகுனுடைய அமைப்பை பொறுத்து மாறும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இது ஒரு விஷயம், இந்த அறுசுவை அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா பொதுவா வந்து இந்த வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது வந்து பொதுவா வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஏன்னா அதையுமே வந்து நம்ம ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அறிமுக வகுப்புல சொல்லியிருந்திருப்போம். Just a minute. இப்ப நம்ம தேர்ட்டீன்த் அன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதுல வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது ரொம்ப சிம்பிளா நம்ம ஒருத்தர் பார்த்த உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒருத்தருடைய உடல் வாகினுடைய அமைப்புகளை பொறுத்து வந்து நம்ம வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா வந்து பிரிச்சிடலாம். ஒல்லியாவும் ஹைட்டாவும் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, பொதுவா வந்து ஒல்லியா இருந்தாங்க அப்படின்னு சொன்னாலே வாதம் அப்படிங்கிறதும், ஒரு வந்து குண்டா இருக்காங்க, ரொம்ப வெயிட்டா வெயிட் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா கபம் அப்படிங்கிற மாதிரியும், இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட தன்மையில வந்து இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னா ஒரு நடு அல்லது மத்தியமான தன்மைகள் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது ஓகே ஓரளவுக்கு ஃபிட்டா இருக்காங்க, ஒரு நடுத்தன்மையோட இருக்காங்க அப்படின்னு சொன்னா பித்தம் அப்படிங்கிற மாதிரியும். அப்ப இந்த மாதிரி வெறும் உடல் வாகுகளுடைய அமைப்பு அதனுடைய ஸ்ட்ரக்சரை பொறுத்து மட்டுமே ஒவ்வொருத்தரும் வந்து வாதமா பித்தமா அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா வந்து கணிக்க முடியும்.
அப்ப நமக்கு இந்த வாதம், பித்தம், கபம் இதனுடைய அடிப்படையை பொறுத்து நமக்கு இந்த காய்கறி மருத்துவத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது மாறும். அப்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கும்போது, ஒன்று அறுசுவை அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயமும், இன்னொன்று இந்த வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய விஷயம். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் காய்கறி மருத்துவத்தை வந்து நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து எப்படி வந்து தனித்துவமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணும். சரியா? எல்லாருக்கும் புரியுதுங்களா?
Yes sir.
சரி. அப்ப நமக்கு இத்தனை நாள் வந்து தெரிஞ்சதுன்னா காய்கறி ஓகே தெரியும். காய்கறி எடுத்தோம்னா சக்தி கிடைக்குது, எனர்ஜி கிடைக்குது. இது பசி என்ற உண உணர்வு சார்ந்த விஷயத்துக்கு மட்டும்தான். ஆனா அதே வந்து நமக்கு மருத்துவமா எப்படி வேலை செய்யுது? அப்ப எப்படி வெஜிடபிள் வந்து நம்ம பிராணசக்தி அப்படிங்கிற கான்செப்டோட நமக்கு தாவரங்கள் அப்படிங்கிற கான்செப்டோட நமக்கு மேட்ச் ஆகுது. அப்புறம் டிஃபரன்ஷியேட் வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த சுவை அப்படிங்கிற ஒரு விஷயமும், அடுத்ததாக வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு முக்கியமான விஷயங்கள்லாம் இதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி நமக்கு காட்டும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரி. அதே மாதிரி இன்னொரு விஷயம், பொதுவான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஒவ்வொரு காய்கறியினுடைய நிறங்கள். இப்போ பிர- பிரத்யேகமான ஒரு விஷயம்னு சொல்லி பார்க்கும்போது சுவை, அதற்கு அடுத்தது தோஷங்கள் என்று சொல்லக்கூடிய முக்குற்றம்னு சொல்லுவாங்க. குற்றம் அல்லது தோஷம், வாதம், பித்தம், கபம், இந்த விஷயம். அதற்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதனுடைய நிறம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல நமக்கு இங்க பெரும்பாலும் பார்க்கும்போது கொஞ்சம் புதுசா தெரியக்கூடிய கலர் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன கலர் இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? வெளிப்புறமாக பார்க்கும்போது.
இந்த கத்திரிக்காயில வந்து கொஞ்சம் ரொம்ப ரெட் கலர்ல தெரியுது.
ம். Okay. Blue blue colour, violet colour அப்படிங்கிற மாதிரி தெரியும்.
ஆ ஆமா, ஆமாங்க.
எஸ், ஓகே. ம். அடுத்தது? எஸ்.
பூசணிக்காயிலயும் அதே மாரி தெரியுது.
Green colour.
பூசணிக்காயிலயும் அதே மாரி தெரியுது.
ஓகே. வேற?
கோவக்கால இருக்கும் சார். சம்டைம்ஸ் அந்த சிவப்பா பழுத்தனா அந்த மாதிரி இருக்கும் sir.
Okay, very good. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லுவீங்கன்னு பாக்குறேன், யாருமே சொல்லலையே.
பரங்கிக்காயில இருக்கும் சார்.
ஓகே, பரங்கிக்காய் ஏற்கனவே சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், பூசணி என்ற பேர்ல அது பரங்கிக்காய்.
மாங்கனி, மா மாம்பழம்.
இல்ல மேடம், இங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய நாட்டு காய்கறிகளை
ஆ, தேங்காய் சார்.
மாம்பழம் கிடையாது.
ஆ
கேட்கிறேன் மேடம்.
அது வந்து
தேங்காய் சார்.
லெமன், லெமன்ல இருக்கு சார், லெமன்.
எலுமிச்சம்பழம்.
ஆஹ் இதுதான் ஃபர்ஸ்ட் எல்லாரும் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். முதல்ல வந்து கத்திரிக்காய் சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். அதற்கு வந்து லெமனை பத்தி சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா இதுல வந்து கத்திரிக்காயை பத்தி கேள்விப்படல அப்படின்னு சொன்னா கூட லெமன் அப்படிங்கிறத பத்தி கேள்விப்படாம இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பெரும்பாலும் வந்து யாருமே இருக்க மாட்டோம்.
ஏன்னா கத்திரிக்காய் பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே இந்த வெயில் காலம் அப்படின்னு சொல்லிட்டாலே பெரும்பாலான நபர்கள் வந்து லெமன் ஜூஸ் எடுத்திருக்கலாம். அல்லது பல்வேறு இடங்கள்ல வந்து நம்ம ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா லெமனை வந்து சக்கரத்துக்கு அடியில வச்சு பயன்படுத்தக்கூடிய பழக்க முறைகள் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம இந்திய முறையோ அது தென் தென் மாநிலங்களை பொறுத்தவரையிலோ அல்லது தமிழகத்தை பொறுத்தவரையிலோ வந்து இருக்கும் இல்லையா? அதற்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் நிறைய இடங்களை வந்து நம்ம இந்த எலுமிச்சை அப்படிங்கிறத பார்த்திருந்திருப்போம் இல்லையா?
கோவில். கோவில்கள். ஆமா.
இந்த திருஷ்டிக்கு வந்து தடியங்கா உடைப்பாங்க.
சரி. ஆஹ் ஓகே, திஷ்டிக்கு இந்த மாதிரி வந்து பல்வேறு விஷயங்கள்.
திருஷ்டிக்கு.
சரி, இதுல ஏன் சார் வந்து இப்போ எஸ்
கோவில் பூஜை. கோவில் பூஜைக்கெல்லாம்.
அதான் ஆன்மீகம் சார்ந்த எல்லா விஷயங்களுமே, கோவில் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சரி.
ஆ ஓகே. ஓகே.
ஓகே, அப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அப்புறம் வந்து நம்ம வண்டி வாகனங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள், ஜூஸா எடுக்கிறோம் சார் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து உணவு முறை சார்ந்த விஷயங்கள் அல்லது வந்து எனர்ஜி சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி, அல்லது உடல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஒரு சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா லெமன் ரைஸ் அப்படிங்கறத பண்ணுவோம். கரெக்டா? Lemon rice. S,
கரெக்ட்டுங்கய்யா. S.
Okay. அப்போ அதுல வந்து நமக்கு லெமன் ரைஸ் வந்து எல்லோ கலர்ல வரல அப்படின்னு சொன்னாலும் நம்ம மஞ்சள் அப்படிங்கறத லைட்டா அந்த கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பயன்படுத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லோ ரைஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு லெமன் ரைஸ் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நமக்கு மற்ற இருக்கக்கூடிய காய்கறிகளை கம்பேர் பண்ணும்போது இந்த எலுமிச்சை அப்படிங்கிறது மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்வியலோடவும் உணவு முறைகளோடவும் பல்வேறு மருத்துவ முறைகளோடவும் பல்வேறு ஆன்மீகம் சார்ந்த இந்தியாவுக்கே பிரத்யேகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள். அதிலும் நம்ம தென் தமிழக, நம்ம தென் இந்தியாவை எடுத்துக்கிறோம், தென் மாநிலங்களை எடுக்கிறோம், அல்லது தமிழகத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து ஒரு முதன்மையான ஒரு பிரதிநிதித்துவம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த எலுமிச்சையினுடைய பங்களிப்பு பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து இருக்கும். அதற்கு அடுத்த நிலையில அப்படின்னு லைட்டா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வெண்பூசணி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பெரும்பாலும் வந்து இந்த திருஷ்டி அப்படிங்கிற விஷயமோ அல்லது வந்து ஒரு ஒரு சிறப்பான நாட்கள்ல பார்த்தோம் அப்படின்னா பூஜையெல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொன்னா வெண்பூசணியை வந்து நமக்கு வெளிப்பூச்ச வெளிப்புறத்துல வந்து பயன்படுத்துவாங்க, கண் திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். அதே போல நமக்கு ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லி வந்தாலே பெரும்பாலும் நம்ம இந்த வெண்பூசணி வந்து பயன்படுத்துவோம் இல்லையா?
ஆமாங்கய்யா.
சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெண்பூசணி வந்து அல்வாங்கிற மாதிரியும் செய்வாங்க இல்லையா?
ஆம், செய்வாங்க.
சரி, அப்போ நமக்கு இந்த எலுமிச்சை, வெண்பூசணி, அதே மாதிரி மஞ்சள் பூசணின்னு ஒரு சிலர் செய்யறாங்க தான், ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனா நமக்கு இந்த பெரும்பாலான பங்களிப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த வெண்பூசணியும் எலுமிச்சை மட்டும்தான். அப்ப நம்ம ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே வந்து காய் காய் அப்படின்னு முடியுது சார். தேங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கோவைக்காய், கொத்தவரங்காய், இந்த மாதிரி வந்து பல்வேறு விஷயம் வந்து நமக்கு காய் காய் அப்படிங்கிறது முடிஞ்சாலும் இதுல எலுமிச்சை அப்படிங்கிறது வந்து ஸ்பெஷல் குவாலிட்டி அப்படிங்கிறதும், அடுத்த நிலையில வந்து நமக்கு வெண்பூசணி அப்படிங்கிறதும். சரி, இதுல நம்ம எலுமிச்சை அப்படிங்கிறது சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே வெஜிடபிள் தெரப்பி பத்தி நமக்கு நிறைய ரொம்ப ஈஸியா புரிஞ்சிரும். உடல் நலம் சார்ந்த பல்வேறு விஷயங்களும் புரிஞ்சிரும். வாழ்வியல் சார்ந்த விஷயங்களும் புரிஞ்சிரும். அதற்கு அடுத்த நிலையில ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப தெளிவு வரும். இது எல்லாமே முக்கியமானு கேட்டீங்கன்னா எஸ், ரொம்ப ரொம்ப முக்கியம். வெஜிடபிள் தெரப்பி வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படையாகவும் ரொம்ப ஈஸியாகவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். பத்தொன்பதுவா ஒரு விஷயத்த வந்து நம்ம எடுக்கிறோம், செய்யறோம், ஏதோ வேலை செய்யுது அப்படிங்கிறத விட ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நுணுக்கமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியணும். சரி, எலுமிச்சை வந்து பொதுவாக வந்து ஆன்மீக ரீதியா வந்து பெரும்பாலான இடங்களை வந்து ஏன் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு தெரிந்த விஷயங்களா இருக்கலாம், அல்லது நீங்க கேள்விப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதாவது குருமார்களோ இல்லை ஆசிரியர்களோ, அது நீங்க புத்தகத்துல படிச்சதோ யூடியூப்ல பார்த்தது அப்படிங்கிற மாதிரி எதுவா வேணாலும் இருக்கலாம். பெரும்பாலான இடங்களில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கேட்கிறேன். ஏன் எலுமிச்சை என்பது பிரதானமாக பயன்படுத்தப்படுகிறது? பிளாக் மேஜிக், ஒயிட் மேஜிக் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே. Why only லெமன்?
ம்.
எலுமிச்சை மட்டுமே ஏன்? எஸ்.
ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்குங்க எலுமிச்சம்பழத்துக்கு.
என்ன ஈர்ப்பு சக்தி சார்?
அதாவது நம்ம தீய சக்திகள், நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி, மற்ற சுற்றுச்சூழல் இப்ப இருக்கக்கூடிய சூழல்கள்,
ம். ம்.
அதுல உள்ள சக்திகள் ஃபுல்லாமே அதுல ஈர்க்குங்காங்க. அது எலுமிச்சம்பழத்த வ எலுமிச்சம்பழத்த கையில ஒரு பழத்த டெய்லி கையில வச்சு கூட்டு போறது நல்லது, பெஸ்ட் அப்படிங்கிறாங்க.
ஓகே. ம்.
எனக்கு தெரிஞ்ச விஷயம் அவ்வளவுங்க ஐயா.
Very good. Okay, thank you sir. Saravana Gomathi ma'am போட்டிருக்காங்க, remove negative energy sir. Okay, சரி. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓகே, சூப்பர், வெரி குட். என்ன அப்படின்னு சொன்னா, எஸ் லைலா மேம் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல சார், இல்ல sir.
Okay, thank you thank you thank you. சரி, அப்போ இதுல இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம், இதுல ஈர்ப்பு தன்மை வரணும் அப்படின்னு சொன்னாலே நாம வந்து பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ்ல வந்து நீர் அப்படிங்கிற ஒரு விஷயம், வாட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம், திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறது போல நீரின்றி அமையாது உலகு. அப்ப நீர் என்று சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு அதனுடைய ஃபார்முலா அப்படிங்கிறது தெரியும். H two O, H two O, இரண்டு ஹைட்ரஜன் மாலிகுல், ஒரு ஆக்சிஜன் மாலிகுல். அப்ப நம்ம அந்த நீர் அப்படிங்கிற தன்மையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அதுலயே நமக்கு காற்றினுடைய தன்மை அப்படிங்கிறது டிஃபால்ட்டா வந்து மிங்கிளாக இருக்கும். இன்னொன்னு, நாம அந்த செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் நம்ம பாடியினுடைய தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீரால ஆக்கப்பட்டது தான் இல்லையா? செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் நமக்கு நீரினால் ஆக்கப்பட்டது நம்முடைய இந்த உடல் இல்லையா?
ஸோ இப்போ அது போல நமக்கு இந்த பன்னிரெண்டு நாட்டு காய்கறிகளையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பிராணசக்தி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீர்த்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆமாங்கய்யா.
இப்ப நமக்கு வெண்பூசணி வந்து நீர்த்தன்மை வந்து அதிகமா இருக்குமா?
ஆ இருக்குங்கய்யா. வெண்பூசணி நீர்த்தன்மை.
எலுமிச்சையில் இருக்குமா?
ஆ இருக்குங்கய்யா.
சரி. இதுல ரெண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிரதானமா வந்து நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அறிவுபூர்வமா கேட்கக்கூடாது. சார் தேங்காயில வந்து தேங்காய் உள்ள தண்ணி இருக்குல்ல சார், டைரக்டாவே தண்ணி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்ப நமக்கு தேங்காய் எங்க சொல்றது பார்த்தீங்கன்னா வந்து கொப்பரை தேங்காய், அந்த ஒயிட்டா இருக்கிறது மட்டும்தான். வெளியே வந்து அவுட்டர்ல வந்து நமக்கு ப்ரௌன் கலர் இருக்கிறதுங்கிறதுலாம் ஓகே தான். அந்த தேங்காய் நீர் அப்படிங்கிறத விட நமக்கு அந்த கொப்பரை தேங்காய் அப்படிங்கிறது அங்கே மீனிங். அப்போ அதுலேருந்து எடுக்கும்போது வந்து நமக்கு வந்து ஆயில் எண்ணெய் கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த விஷயம். அப்படி நம்ம பொதுவாக பார்க்கும்போது பார்த்தோம்னா நமக்கு எலுமிச்சை அப்படிங்கிறதும் வெண்பூசணி அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தன்மையா இருக்கும். இந்த வெஜிடபிள் தெரப்பில வந்து நமக்கு இந்த வெண்பூசணி அப்படிங்கிறதையும் எலுமிச்சை அப்படிங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே மீதி இருக்கக்கூடிய பத்து காய்கறிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியா நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். Just a minute. S. அப்போ நம்ம பாடியில வந்து செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாட்டர் மட்டும்தான். நீரால் ஆக்கப்பட்டது நம்முடைய இந்த உடல். இப்போ பொதுவாக நமக்கு இந்த பிசிக்கல் பாடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மண்பூதம் அப்படிங்கிறது தான். ஆனா இந்த மண்பூதத்தோட நமக்கு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நமக்கு நீரினால் ஆக்கப்பட்டது. பொதுவாக இப்போ நம்ம பூமி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பெரும்பாலான அந்த பகுதிகள் பரப்பளவு அப்படிங்கிறது நீர் அதிகமா இருக்கா அல்லது நிலம் அதிகமா இருக்கா? யாராவது சொல்ல முடியுமா? மேற்பரப்புகளை பொறுத்த வரையில நிலமா நீரா பெரும்பாலும் நமக்கு தெரியக்கூடியது?
நீர் சார்.
எஸ், நீர். அதுலயும் பிரத்யேகமா வந்து நம்முடைய நாடு எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொன்னா தீபகற்ப நாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது எதனால சொல்றாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? இல்ல நான் ஏதாவது என்ன மேடம்?
மலைப்பகுதிகள் அதிகமா. மலைப்பகுதி இயற்கை காட்சிகள் அதிகமா இருக்கும்.
ம்
சரியா?
ஓகே, எஸ், வெரி குட். வேற யாராவது? ஃபர்ஸ்ட் நான் கேள்வி கேட்டது நான் கரெக்டா இல்லைங்கிறது எனக்குமே தெரியாது. சரி, ஓகே, வெரி குட். வேற யாராவது? இதெல்லாம் வந்து காய்கறி மருத்துவத்தை தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பா ரொம்ப ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட இப்ப நமக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இன்னும் காய்கறி மருத்துவத்தை பத்தி நம்ம ஒன்னு ஒரு டாபிக் கூட இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இவ்வளவு விஷயங்களை பேசியிருக்கோம். இவ்வளவு விஷயங்கள் முக்கியமான கண்டிப்பா வந்து முக்கியம். அது ஏன் அடுத்தடுத்து நம்ம சொல்லும் போது புரியும். எஸ், வேற யாராவது இருக்கீங்களா? சரி, அதே மாதிரி நம்ம இந்திய நாடு பொறுத்த வரையில பாத்தீங்கன்னா மூன்று புறமும் நமக்கு நீரினால் சூழப்பட்டது. கரெக்டா?
Correct sir.
சரி. இப்போ பொதுவா வந்து நம்ம ஒரு ஒரு பகுதிய வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நான்கு புறம் அப்படின்னு சொல்லுவோம் பொதுவா. இப்ப நான்கு புறம் அப்படிங்கிற ஒரு ஒவ்வொரு பக்கத்துக்கும் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, அப்ப ஒரு மூன்று பக்கமும் மூன்று புறமும் அப்படின்னு சொன்னா நமக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கவர் ஆயிடும். கரெக்டா?
கரெக்ட்டுங்கய்யா.
இதெல்லாம் வந்து நம்ம இந்திய மண்ணோட சிறப்பும், இந்த நாட்டு காய்கறி மருத்துவத்தினுடைய சிறப்பும், இந்தியாவுல மட்டும் எப்படி வந்து நம்ம என்னதான் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து நெகட்டிவாக சொல்லப்பட்டாலும், இந்திய மண்ணிற்கான பிரத்யேகமான சிறப்பு எதனால அப்படிங்கிறதெல்லாம் இந்த இயற்கை சார்ந்த விஷயம் தெரிஞ்சுக்கும் போது தான் நமக்கு புரியும். அப்ப இதெல்லாம் நமக்கு நாட்டு காய்கறி மருத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அப்ப நம்ம பிசிக்கல் பாடியில வந்து எவ்வளவு சதவீதம் சார் வந்து வாட்டர் இருக்கு? Seventy to eighty percent match ஆகுதா?
ஆமாங்கய்யா.
ம். இதெல்லாம் வந்து நம்ம இதை வந்து நம்ம ஒரு அறிவியல் ரீதியாக சயின்டிபிக்கலா வந்து ப்ரூவ் பண்றது கிடையாது. அதனுடைய இயற்கையினுடைய அமைப்பு அப்படிங்கிற இப்ப நம்ம எப்படி சொன்னோம் அதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, தாவரங்களுடைய அந்த பிராணசக்தி அப்படிங்கிறது, அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் அப்படிங்கிறதும், அதுல இருந்து கிடைக்கக்கூடிய காய்கறிகள் அப்படிங்கிறது நம்ம மனிதனுக்கு வந்து எப்படி வந்து மேட்ச் ஆகுது, பிராணசக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து அறுசுவை அல்லது வந்து வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம். இது வந்து நாட்டு காய்கறிகள் மட்டுமே ஏன் அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து வை வந்து நாட்டு காய்கறிகள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒவ்வொரு காய்கறிகளுமே நமக்கு பார்த்தீங்கன்னா நீர் சக்தி அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். நம்ம அந்த பிராணசக்தி அப்படிங்கிற தன்மைக்கு அடுத்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு காய்கறிகளிலும் இருக்கக்கூடிய அந்த நீர் சக்தி தன்மை அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது நமக்கு எப்படி சார் மேட்ச் ஆகுது? வெஜிடபிள்னு சொல்லிட்டீங்க, தாவரங்கள் சொல்லிட்டீங்க, பிராணசக்தி சொல்லிட்டீங்க, ஆக்சிஜனை கொடுக்குது, நமக்கு ஈஸியா மேட்ச் ஆயிடுது சார். அதற்கு அடுத்த தன்மையில என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய அந்த நாட்டினுடைய அந்த தன்மையினுடைய அந்த அமைப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, நம்ம பிசிக்கல் பாடியினுடைய தன்மையில எடுத்துக்கிட்டோம்னாலும் சரி, அல்லது நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிற ஃபார்மேட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, அல்லது வெறும் நீர் வாட்டர் அப்படிங்கிற ஃபார்முலாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கூட ஹெச் டூ ஓ அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுலயும் நமக்கு ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து டிஃபால்ட்டா வந்திருக்கும். அங்கேயே நமக்கு பிராணசக்தி அப்படிங்கிறது டிஃபால்ட்டா வந்து நமக்கு கவர் ஆயிடுதா? அப்போ வெறும் காற்று அப்படிங்கிறது மட்டும் நமக்கு இந்த பிசிக்கல் பாடியா இல்லாம, காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த உடல் அப்படிங்கிறது வெறும் காற்றடித்த ஒரு பலூன் மாதிரி தான். அப்ப இந்த காற்று அப்படின்னு சொன்னா உங்களுக்கு டைரக்டா வந்து பிராணசக்தி அப்படிங்கிறது தெரியும், டைரக்டா அது தாவரங்களே காய்கறில இருந்து எப்படி கிடைக்குது அப்படிங்கிறது தெரியும். அதற்கு அடுத்த நிலையில நமக்கு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் நமக்கு வாட்டர் தான் நம்ம இந்த பிசிக்கல் பாடிங்கிறத பார்க்கும்போது அந்த வாட்டருக்குள்ளேயும் நமக்கு அந்த ஆக்சிஜன் சொல்லக்கூடிய பிராணசக்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் புரியும். அப்ப ரெண்டு விஷயங்கள், ஒன்று இந்த பன்னிரெண்டு நாட்டு காய்கறிகள்ல பிராணசக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமும், அதற்கடுத்து நீர் சக்திகள் என்று சொல்லக்கூடிய கான்செப்டும்.
நீர் சக்தி அப்படிங்கிறது டிஃபால்ட்டா வந்து பிராணசக்தி இன்க்ளூடட் தான். அப்ப இந்த இரண்டு விஷயங்கள் தான் காய்கறி மருத்துவத்தினுடைய சிறப்பான மற்றும் முதன்மையாக பலன்களை தரக்கூடியதற்கான மிக மிக முக்கியமான காரணங்கள். அப்ப வெஜிடபிள் தெரப்பி எப்படி சார் வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது? அது உண்மையாலுமே வந்து மனம் சார்ந்த உடல்நலம் சார்ந்த பல்வேறு பிரச்சனை வந்து சரி செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிராணசக்தி அப்படிங்கிறதும் அதோட தன்மையோட இன்னொரு மறு உருவம் என்று சொல்லக்கூடிய இந்த நீரினுடைய தன்மை, இந்த இரண்டு விஷயங்கள் தான் பிரத்யேகமாக மிக மிக முக்கியமான தேவை. அப்ப இதை நம்ம இங்க ஏன் சார் வந்து டிஸ்கஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த நம்ம அந்த லெமன் அப்படிங்கிற ஒரு விஷயம், வெண்பூசணி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எடுத்துருந்துருப்போம். இது ரெண்டுலுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த நீர்த்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப இங்க ஞாபகம் வரலாம் ஞாபகம் வரலாம் என்னன்னா, இந்த வெயில் காலத்தை பொறுத்த வரையில சார் அப்படி பார்த்தா வந்து நமக்கு வாட்டர் மெலன் வாட்டர் மெலன்ல வந்து நிறைய நீர் இருக்குல்ல சார், அப்ப வந்து நம்ம வெண்பூசணிக்கு பதிலாக வந்து வாட்டர் மெலனை வந்து ஏன் பயன்படுத்தக்கூடாது? அல்லது வந்து ஆன்மீக ரீதியா வந்து நம்ம எலுமிச்சையை பயன்படுத்துறதுக்கு பதிலாக வாட்டர் மெலனை ஏன் பயன்படுத்திக்க கூடாது? அதுலயுமே வந்து நிறைய நீர் தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அப்போ பிரத்யேகமா நம்ம இந்த எலுமிச்சை அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா, இந்த நிறைய வந்து ஈர்க்கும் தன்மை இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருந்தாலும் சரி, அல்லது ரிமூவ்ஸ் நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எலுமிச்சை அப்படிங்கிற எந்த ஒரு ஃப்ரூட் அல்லது இந்த ஒரு வெஜிடபிளை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா நீரினுடைய தன்மை அப்படிங்கிறது வந்து மிகுதியா வந்திருக்கும். இது பல்வேறு விதமான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிளே வந்திருக்கலாம். பட் பிரத்யேகமாக எலுமிச்சை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த நீரினுடைய தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மற்ற இருக்கக்கூடிய காய்கறிகள்ல இருந்தோ ஃப்ரூட்ஸ்ல இருந்தோ சாதாரண நீர்ல இருந்தோ அதனுடைய பிரத்யேகமான தன்மை அப்படின்னு சொன்னா அந்த எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அந்த நீரினுடைய தன்மை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் இருக்கும். அட் the same time வந்து சரியாக வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் இருக்கும். அதான் சிம்பிளா வந்து மெசேஜும் போட்டிருந்தீங்க, ஒரு சிலர் வந்து வாய்ஸ்லையும் கொடுத்துருந்தீங்க. சிலர் வந்து எனர்ஜியை வந்து ஃபுல்லா வந்து ரிசீவ் பண்ணும் சார், அதே போல நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ரிமூவ் பண்ணும் சார் அப்படின்னு சொல்லி. அப்ப எந்த அளவுக்கு வந்து அந்த எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அந்த நீரினுடைய அந்த மருத்துவத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது ஈர்க்கும் தன்மை எந்த அளவுக்கு இருக்குதோ அதே போல அதனுடைய வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் அதே அளவுக்கு வந்து இருக்கும் when compared to any other vegetables or any other fruits. இது நம்ம பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ் கிளாஸஸ்ல சொல்லும்போது நிறைய சொல்லியிருந்தோம். நீரின்றி அமையாத உலகம். அப்ப நீர் நீரினுடைய தன்மை வந்து என்னன்னு சொல்லியிருக்கோம், யாருக்காவது சொல்ல முடியுமா? ஆர்ல ஸ்டார்ட் ஆகும், ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்போம். ரிட்டன்ஷன், ரெஃப்ளெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? ஃப்ளவர் ரெமடி உங்களுக்கு
Yes sir.
என்ன? ஒரு விஷயத்தை வந்து அப்சர்வ் பண்றது, ஹோல்ட் பண்றது அப்படிங்கிறது. ரெஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொன்னா அது வந்து வெளிப்படுத்தக்கூடிய விஷயம். அப்ப அந்த நீரினுடைய தன்மை வந்து நம்ம உடல்ல வந்து இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம மனம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில எமோஷன்ஸ் வந்து நம்மளால வந்து ஸ்டோர் பண்ண முடியுது. நீரினுடைய தன்மை இல்லை அப்படின்னு சொன்னா நம்மால எமோஷன்ஸை ஸ்டோர் பண்ண முடியாது. சொல்றாங்க இல்லையா, ஒரு சிலவங்க என்ன சொல்லுவாங்க, கல் நெஞ்சக்காரன் சார், கொஞ்சமாவது இரக்கம் இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப கல் நெஞ்சமா இருக்கும்போது அங்க பாத்தீங்கன்னா அந்த மனசாட்சிக்கோ இல்லை வந்து அந்த மனதினுடைய உணர்வுகளுக்கோ பாத்தீங்கன்னா பெருசா வந்து வேலை இருக்காது. அப்ப அந்த நீர் தன்மையில செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம நீர்நிலை ஆகி இருக்கிறது மட்டும்தான் உணர்வுகளை வந்து நம்ம வந்து உள்ள அப்சர்வ் பண்ணி வைக்கிறதுக்கும், ஒரு சில இடங்களை வந்து நம்ம அதை எப்படி ப்ராசஸ் பண்ணணும்னு தெரியாம போறதுக்கும், அப்படி ப்ராசஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம சரியா வெளிப்படுத்த தெரியாம போய் பிரச்சனைக்கு ஆளாகிறதும், மன ரீதியான பல்வேறு விஷயங்களுக்கு இதான் காரணம்னு சொல்லி நம்ம ஃப்ளவர் ரெமடிஸ்லேயே வந்து ரொம்ப டீட்டெயிலிங்காக வந்து பார்த்து வந்திருப்போம். இது இலவச அறிமுக வகுப்புல நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாலும் பெய்டு கிளாஸஸ்ல வந்து ரொம்ப டீட்டெயிலிங்காக நீரினுடைய தன்மை என்ன, ரீசெண்டாக என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் நடந்திருக்கு, இப்போ நீரை வைத்து வந்து எப்படி நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கட்டண வகுப்புல வந்து தெளிவாக சொல்லியிருந்தோம். அதை வந்து ஒவ்வொருத்தரா வந்து ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய நம்மள வந்து கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரியும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். அது அது சார்ந்த வகுப்புல நம்ம படிக்கும்போது மட்டும்தான் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களாக தெரிய வரும். அப்போ எலுமிச்சை வந்து நம்ம ஏன் பிரத்யேகமாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை வந்து தெளிவாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லோருக்குமே கிளியரா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வெண்பூசணி அப்படிங்கிறது ஒரே கான்செப்ட், அதே மாதிரியான கான்செப்ட் தான். பட் அந்த எலுமிச்சையை கம்பேர் பண்ணும்போது அல்லது மற்ற காய்கறிகள் வெஜிடபிள்ஸை கம்பேர் பண்ணும்போது எலுமிச்சை என்ற அந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் சூப்பரா இருக்கும். அதே போல வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக எலுமிச்சையில இருக்கும். கிளியர்? எல்லாருக்கும் புரியுதா? ரொம்ப ஈஸியா? என்ன சார் காய்கறி மருத்துவம்னு சொல்லிட்டு கடந்த ஒரு ஒரு மணி நேரமா வந்து சம்பந்தமே இல்லாம ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? எஸ்.
Yes sir. காய்கறிய பத்தியே காய்கறிய பத்தியே பேசல.
இப்ப இதெல்லாமே வந்து காய்கறி எஸ்.
அதுக்கு இவ்வளோ டைம் எடுத்திருக்கு. இன்னும் காய்கறிக்கு எவ்வளோ நேரம்?
ஆனா எஸ், இப்ப இந்த காய்கறி மருத்துவத்துக்கு இதெல்லாம் வந்து இப்ப நம்ம கடந்த ஒரு மணி நேரமா பயணப்பட்டது வந்து இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து தேவை சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? சார் எல்லாரும் வந்தோமா, எல்லாரும் சொல்ற மாதிரி காய்கறி எடுத்தோமா, இது இதுக்குன்னு சொல்லிட்டு போனோமான்னு இல்லாம ஏன் சார் ஒரு மணி நேரம் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம், இதெல்லாம் வந்து காய்கறி மருத்துவத்துக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
இல்லைங்கய்யா, பேசிக் தெரிஞ்சா தான்யா அது முழுமையா தெரிய நம்மளுக்கு நானு இதா இருக்கும். ஃபுல்லாவே பேசிக் அடிப்படையில இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இன்னும் அத பத்தி மீண்டும் வந்து சந்தேகம் வராது.
ம். ம். Okay, very good sir. Yes, மற்றவர்கள்? Thank you sir. கடந்த ஒரு ஒரு மணி நேரத்தினுடைய வேல்யூ அப்படிங்கிறது காய்கறி மருத்துவத்துக்கு சம்பந்தம் இருக்கிற மாதிரி இருக்கா, இல்ல சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? எஸ்.
அதாவது கடந்த ஒரு மணி நேரத்தினுடைய வேல்யூ அப்படிங்கிறத கேட்கிறேன் பொதுவா.
ரிலேட்டபிளா தான் சார் இருக்கு.
ஓகே. Thank you. S, வேற யாராவது?
யூஸ்ஃபுல்லா தான் சார் இருக்கு.
Okay, thank you.